நான் ஒரு முறை கொடைக்கானல் போயிருந்தேங்க. அங்கே ஒரு அட்டைப்பூச்சி என்னோடய காலில் வந்து கடிச்சிருந்துச்சு. அது எப்போ கடிக்குது, எப்படி கடிக்குது, எப்படி அவ்வளோ ரத்தம் குடிக்குது, எதுவுமே நமக்கு தெரியாது. நாம் திடீர்னு அந்த செருப்புலேருந்து ரத்தம் வடியும். அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும், என்னடா திடீர்னு ரத்தம் வருதே அப்படின்னு. அது எப்போ கடிக்குதுங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அப்படியே கடித்து உள்ளேருந்து ரத்தத்தையெல்லாம் குடித்து குடித்து அது அப்படியே பெருசாக வந்துடும். அப்புறம் திடீர்னு காலில் இருந்து லைட்டாக ரத்தம் வடிகிற மாதிரி தெரிஞ்சுது. குனிஞ்சு பார்த்தேன், இந்த அட்டைப்பூச்சி என் காலில் வந்து ரத்தம் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை கையால் பிடுங்கி கீழே போட்டேன். கீழே போட்டாலும் அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து போயிட்டுருக்கு. அது எப்படி ஊர்ந்து போகுதுன்னு பாருங்கள். அப்படியே நம்ம செருப்பை வச்சு அது மேலே நசுக்கிறேன், அப்பவும் அது சாக மாட்டேங்குது. செருப்பை காலில் இருந்த செருப்பை கழட்டி அப்படியே போட்டு நசுக்கிறேன். அதோட குடல் எங்கே இருக்கும், இதயம் எங்கே இருக்கும், நுரையீரல் எங்கே இருக்கும்னே தெரியல. அப்படியே டியூப்பு மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ ரத்தம் குடித்தாலும் அப்படியே பெருசாக ஆயிக்குது. அதோட குடல், இந்த கிட்னி, நுரையீரலெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் எங்கே இருக்கும்னே தெரியலைங்க. போட்டு அவ்வளோ நசுக்கிறேன், ஆனால் சாகவே மாட்டேன்து. அப்படியே ரப்பர் மாதிரி இருக்குது. அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பூச்சி சாகிறதே இல்லை. கொடைக்கானல்லேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன். ஊரில் வந்து ஒரு வாரம் கழித்து திடீர்னு பிப்பு எடுக்க ஆரம்பிச்சுது. எனக்கு அந்த கடித்த இடமே மறந்து போச்சு. இந்த இடத்துல தான் கடிச்சிது அப்படிங்கிறத மறந்து போயிட்டேன். எதுக்கோ பிக்கிது பிக்கிது பிக்கிதுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு வாரம் சொரிஞ்சு அடுத்து ரெண்டாவது வாரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த கடித்த இடத்துல அப்படியே ஒரு கொப்பளம் மாதிரி போடுது. அதாவது அந்த மார்க்கு தெரியுது. தழும்பு உழுவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தழும்பு மாதிரி ஆகுது. அப்படியே காலில் இருந்த செருப்பை கழட்டி அது மேலே வச்சு நசுக்கிறேன். அதோட வயிற்றுலேருந்து ரத்தமெல்லாம் வெளியே வருது. ஆனால் அது மட்டும் சாக மாட்டேங்குது. ரத்தம் அத்தனையும் வெளியே வந்துருச்சு. இப்போது நம்மளையெல்லாம் இப்படி போட்டு நசுக்குனா நாம் என்ன பண்ணுவோம்? எனக்கு நுரையீரல் அடிபட்டுருச்சு, எலும்பு முறிவு, அது இதுன்னு எத்தனை வைத்தியம் பார்ப்போம். ஆனால் இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இதோட இருதயம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. எப்படி இது சுவாசிக்குது, எப்படி இதுக்கு ரத்த ஓட்டம் போகுது உடம்புக்கு, எங்கேருந்து தான் இது ஃபங்க்ஷன் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி போட்டு நசுக்குனாலும் திரும்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருது. அது ஒரு ஆச்சரியமாகவே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு அப்புறம்தான் இந்த இடத்துல தான் வாயை வச்சு கடிச்சுது அப்படிங்கிற அடையாளத்தையே நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது கடித்த தடத்தையே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அது ஆறுறதுக்குள்ளே நமக்கு 2 வாரம் ஆயிரும். அது வரைக்கும் ரொம்ப பிப்பு எடுக்கும்.
இந்த மழைக்காலங்களில் வந்து கொடைக்கானல் பக்கம் போகிறவங்க இதில் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா அந்த மழைக்காலங்களில் தான் அதிகமாக இந்த பூச்சிகள் இருக்குது. அப்படியே கூட்டம் கூட்டமாக இருக்கும், தரையில் இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும், நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்ன பூச்சியாக இருக்கும். நாம் போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்ம வாசம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்குது. அது நம்ம வாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு வேக வேகமாக ஓடி வரும். அப்படியே வேக வேகமாக வந்து நம்ம மேலே ஏறிக்கும். நம்ம வாசத்தை நல்லா அது தெரிஞ்சு வச்சுருக்கு. வந்து நம்ம உடம்புல ஏறிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ரத்தம் குடிக்கும். ஆரம்பத்தில் கடிக்கும்போது தெரியாது, கடித்து நமக்கு ஒரு வாரத்துக்கு எதுவுமே தெரியாது. அதையெல்லாம் பிடுங்கி போட்டால் கூட ஒரு வாரத்துக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு வாரம் கழித்து அந்த இடமெல்லாம் பிப்பு எடுக்கும், அப்படியே சொரிஞ்சிக்கிட்டே இருக்குது.